எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காரம் இல்லாத மசாலா. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பாருங்கள். சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு 2-3 மீடியம் சைஸு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அடுத்ததாக கடாயில் எண்ணெய் ஊற்றி சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கப் ஊற்றிருக்கேன். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி மிக்ஸ் பண்ணதும் கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். கொதித்ததும் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தேவைன்னா உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது இப்போ தண்ணியாக இருக்குது. இது கெட்டியமாக ஆற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கெட்டியமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா பொட்டுக்கடலையாக மிக்சியில் போட்டு திரித்து அது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கெட்டியமாக இருக்கும். ஸோ அவ்வளவு தான். உங்களுக்கு தேவையான பதம் வந்தது இறக்கிக்கோங்க. பூரி மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். கோதுமை மாவில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெறுமனே கோதுமை மாவு, உப்பு, தண்ணி, எண்ணெய் சேர்த்து மட்டும்தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு திக்னஸில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பூரி புசுன்னு வரும். கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நமக்கு டேஸ்டியான பூரி மசாலா ரெடி. இதில் காரத்துக்கு நம்ம இஞ்சி, பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.